வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இன்னைக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக படு பயங்கரமான அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்கிறப்போ தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி மூன்றாக காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக விலை உயர்வோட ஒன்பதாயிரம் அப்படிங்கிற விலை உயர்வோட ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான உச்சகட்ட விலையில காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும். இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படல. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூற்றி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூறாயிரம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் தங்கத்தோட விலையானது உலக சந்தையில் கடந்த ஒரு சில நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒன்று புள்ளி ஐந்து ஒரு சதவீதம் உயர்ந்து காணப்படுது. இந்த உயர்வின் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்படி இந்த வாரத்தில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் அதிரடியாகவும் உயர்ந்து காணப்படுது.